Good evening students. இன்னைக்கு நம்மளுடைய டெஸ்ட் செஷனுடைய ஆன்சர் கீயை டிஸ்கஸ் பண்ண போறோம். இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக் என்ன டெஸ்ட் எழுதிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேதியியல் தனிம வரிசை அட்டவணையும் அதனுடைய ஆவர்த்தன பண்புகளும் அப்படிங்கிற டாபிக் தான் இன்னைக்கு நீங்க டெஸ்ட் எழுதிருக்கீங்க. ஸோ இதனுடைய ஆன்சர் வந்து இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அணு எண் 112 கொண்ட தனிமத்தின் குறியீடு மற்றும் பெயர் என்ன? 112 அப்படிங்கிறது கோப்பர்னீசியம் அப்படிங்கிறது தான். இப்ப இதுக்கு நம்ம என்ன மனப்பாடம் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, அந்த நம்மளுடைய குறியீடுகள் மற்றும் பெயர்களை வந்து நீங்க கண்டிப்பா நம்மளுடைய பீரியாடிக் டேபிள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்து நீங்க மனப்பாடம் பண்ணிருந்தீங்கன்னா 112 வந்து கோப்பர்னீசியம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அணு எண் 117 கொண்ட தனிமம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 17 அப்படின்னாக்கா இது வந்து டென்னிசைன் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கும் நம்மளுடைய மனப்பாடம் பண்ணும், அந்த பீரியாடிக் டேபிள மனப்பாடம் பண்ணும், ஆவர்த்தன அட்டவணையை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணிருக்கணும். ஓகேவா? அடுத்தது கீழ்கண்ட எந்த இணைகள் ஒரே வரிசையை சார்ந்தவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. Z19 ஒரே வரிசையை சார்ந்தவை அப்படின்னாக்கா எந்த குரூப்ல வந்து பிக்ஸ் ஆயிரும், அதாவது ஒரு இணைகள் ஒரே வரிசையை சார்ந்தவை, ஒரே ஆர்டர்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரே வரிசை அப்படின்னாக்கா லெஃப்ட் டு ரைட் போகும்போது ஒரே வரிசையை சார்ந்தவையா இருக்கணும் இல்லையா? அப்ப இங்க பாத்தீங்கன்னாக்கா 11ல இருந்து 18 வரைக்கும் வந்திருந்தா நம்மளுக்கு இந்த மூணாவது ஆப்ஷன் போகலாம். அதே மாதிரி 19 38 கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இது ஒரே வரிசையில வராது. ஏன்னா 19ல ஸ்டார்ட் ஆகுறது 36லயே முடிஞ்சிடும் இல்லையா? சோ அப்ப இந்த ஆப்ஷனும் கிடையாது, மூணாவது ஆப்ஷனும் கிடையாது. 16 to 35 கண்டிப்பா இதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. 16ங்கிறது 16 to 35, அப்ப இது ஸ்டார்ட் ஆகுறதே 19ல ஆரம்பிச்சா 36 வரைக்கும் முடிக்கலாம். ஓகேவா? அப்ப கரெக்டான ஆன்சர் பாத்தீங்கன்னாக்கா 12 17, அட்டாமிக் நம்பர் 12 17 ஒரே வரிசையில வரும். அதாவது மெக்னீசியம்ல இருந்து குளோரின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அது ஒரே வரிசையில தான் வருது. ஸோ ஆப்ஷன் 2 வந்து கரெக்ட். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அணு எண் 31 அப்படின்னு வந்து பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. எந்த வரிசையில வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 31 அப்படிங்கிறது நான்காம் வரிசையில வரும். கரெக்டா? நான்காம் வரிசையில வரும். 50 அப்படிங்கிறது, 50ங்கிறது சில்வருக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது. அப்ப இது வந்து ஐந்தாம் வரிசையில வரும். 56 அப்படிங்கிறது இது 50 அப்படிங்கிறது உங்களுடைய ஐந்தாம் வரிசை. அண்ட் then 56 அப்படிங்கிறது ஆறாவது வரிசை. 14 அப்படிங்கிறது உங்களுடைய மூன்றாவது வரிசையில வரும் இல்லையா? அப்ப இதை அப்படியே மேட்ச் பண்ணி பாருங்க. 31ங்கிறது ஏக்கு வந்து 4, ஏக்கு வந்து என்ன வரணும்? ஏக்கு வந்து நாலாவது வரிசை அப்படின்னாக்கா 3. இதுக்கு வந்து தேர்ட் ஆப்ஷன். அப்ப ஏக்கு வந்து 3 வருதா பாருங்க, 2 3 வருது. ஓகே, அடுத்தது பிக்கு செக் பண்ணிக்கலாம். 50 வந்து ஐந்தாம் வரிசையில வரணும், 1 அப்படின்னு வரணும். இப்போ 1 இருக்கான்னு பாருங்க, இங்கதான் இருக்கு. ஓகே, இங்க வந்து தப்பா வருது. ஓகே, அடுத்தது சி பாருங்க. அப்ப இந்த ஆப்ஷனே தப்பு. சி அப்படிங்கிறது 56க்கு 6 வரணும். 56க்கு 6னா இங்க சிக்கு வந்து 4 வரணும். ஸோ 4. அடுத்தது டிக்கு வந்து பாருங்க 14 வரணும். 14க்கு வந்துட்டு 2.
ஓகே, அப்ப உங்களுடைய ஆன்சர் வந்து ஃபோர்த் ஒன். ஓகேவா? சோ இது உங்களுடைய கரெக்டான ஆப்ஷன். அணு எண் 88 கொண்ட தனிமம் கொண்டுள்ள தொகுதி எது? எந்த தொகுதியில இது வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, எந்த தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தொகுதி 2ல வரும். ஓகேவா? தொகுதி 2ல உங்களுக்கு வருது, தொகுதி 2ல வரும். ஓகே, தொகுதினா மேல் இருந்து கீழ். ஓகே, நெக்ஸ்ட் 3D இடைநிலை வரிசை. இடைநிலை வரிசை 3D இடைநிலை வரிசை அப்படின்னே கொடுத்துட்டாங்க. அப்ப இதுதான் முதல் இடைநிலை வரிசையிலே முதல் முதல்ல வருது. அப்ப 21 to 30. அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து 3. அடுத்தது லாந்தனாய்டு வரிசை. லாந்தனாய்டு வரிசை அப்படின்னாக்கா 58 to 71. அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆப்ஷன். இதுக்கும் உங்களுடைய ஆவர்த்தன அட்டவணையை மனப்பாடம் பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆக்டினாய்டு அப்படிங்கிறது 90 to 103. அப்ப நாலாவது ஆப்ஷன். டி 4D இடைநிலை தனிம வரிசை. 4D அப்படின்னாக்கா செகண்ட் ரெண்டாவது டிரான்சிஷன் எலிமெண்ட். அப்ப Z is equal to 39 to 48. Okay, அப்ப இது வந்து இட்ரியம் டு கேட்மியம். இதுதான் கரெக்டான ஆன்சர். அப்ப இதுக்கு நம்பர் 2 வரணும். இப்ப பாருங்க, ஏக்கு 3 வருதா பாருங்க, 3 வருதா? ஓகே, 3 வருது. பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு 2. ஸோ இந்த மாதிரி மேட்சிங் டைப்னா நீங்க டைம் நல்லாவே சேவ் பண்ணலாம். உங்களுக்கு கரெக்டா அதனுடைய மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா. அணு எண் 79 கொண்ட தனிமத்தின் தொகுதி மற்றும் வரிசையை காண்க. இப்ப 79 கொண்ட தனிமத்தின் தொகுதி மற்றும் வரிசையை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 79 எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 79 வரிசை அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆறாவது வரிசையில தான் வரும் 79 அப்படிங்கிறது. சோ நமக்கு தெரியும் முதல் வரிசை எதுல முடியுதுன்னு பாருங்க. முதல் வரிசை இரண்டாம் எண்ணில முடியுது, இரண்டாம் வரிசை 10ல முடியுது, மூன்றாவது வரிசை 18வது எலமெண்ட்ல முடியுது, அதாவது தனிமத்தின் எண்ணில முடியுது. நான்காவது வரிசை இதோட 18 கூட்டிக்கணும், அப்ப 36ல முடியும். ஐந்தாவது வரிசை மறுபடியும் இதோட 18 கூட்டுங்க, 54ல முடியும். ஆறாவது வரிசை 55க்கு அப்புறம் 55, 56, 57, 57, 57, 55, 57க்கு அப்புறமா, அதாவது இது எதுல ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 55ல ஸ்டார்ட் ஆகி லாந்தனாய்டு 57 வரைக்கும் போகும். பட் கடைசியா முடிக்கும் போது 32 இதோட கூட்டும், 86வது எலமெண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆறாவது வரிசையில வரும். அப்ப உங்களுடைய வரிசை 79 வரிசை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆறாவது வரிசைங்கிறது தெரியுது. அப்ப இந்த மூணுல என்னன்னு பாருங்க, ஆறாவது வரிசை சூஸ் பண்ணிட்டு இந்த மூணுல என்னன்னு பாருங்க. 79 கொண்ட தனிமத்தின் தொகுதி. அப்ப தொகுதி அப்படின்னு பார்க்கும்பொழுது 79 எங்க வருது? அப்ப 80 அப்படிங்கிறது உங்களுக்கு மெர்க்குரி. 80 ஒரு சில எண்களுக்கு உண்டான தனிமத்தையும் நீங்க வந்து மனப்பாடம் வச்சுக்கணும். 80 அப்படிங்கிறது மூன்றாம் என்ன சொல்றது இடைநிலை வரிசையில வரக்கூடிய தனிமம் 80 அப்படிங்கிறது மெர்க்குரி. அப்ப அதுக்கு முன்னாடி, மெர்க்குரிக்கு முன்னாடி, ஓகேவா, கோல்டு. இதுதான் 79ன்னு கொடுத்துருக்காங்க, அணு எண் 79. ஓகேவா? அப்ப 79, அப்ப 80 வந்து 13வது தொகுதி, சாரி 12வது தொகுதி அப்படின்னாக்கா கோல்டு வந்து 11வது தொகுதி. ஓகேவா? அப்ப 6வது வரிசை 11வது தொகுதி தான் இதனுடைய ஆன்சர். ஓகே, அடுத்தது மறுபடியும் நம்மளுக்கு பொறுத்துக்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அணு எண் 14 அதனுடைய தொகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசை தொகுதி ரெண்டுமே கேட்டிருக்காங்க. வரிசை தொகுதி. அப்ப 14 அப்படின்னா இது வந்து என்னது? சிலிக்கான். ஓகேவா? இது எத்தனாவது வரிசையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மூன்றாவது வரிசை 14வது தொகுதியில இருக்கு. ஓகே, இது கரெக்டா தான் மேட்ச் பண்ணிருக்காங்க. அடுத்தது 53 அப்படிங்கிறது இப்பதான் நம்ம அந்த மேல அந்த வரிசையை பார்த்தோம் இல்லையா, எந்த அணு எண் எது வரைக்கும் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. 36 அப்படிங்கிறது 38 பார்க்கலாம். 38 அப்படின்னு பார்க்கும்போது 36 நான்காவது வரிசையில முடியும், 38 ஐந்தாவது வரிசையில தொடங்கும். அப்ப ஐந்தாவது வரிசை இரண்டாவது தொகுதியில வரும். ஓகேவா? அப்ப இதுக்கு பாத்தீங்கன்னா ஏக்கு வந்து 1 தான் வரும். ஆனா சி பார்க்கும்போது உங்களுக்கு 2 வர்றதுக்கு 2 வர்ற மாதிரி தெரியுது. இப்பதான் நம்ம 79 செக் பண்ணோம். 79 எதுல செக் பண்ணோம்? 79 கோல்டுன்னு செக் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இருக்கிறது 78. ஓகேவா? அப்ப 78வது தனிமம் எத்தனாவது வரிசையில வருது? ஐந்தாவது வரிசையில வரும். அப்ப ஐந்தாவது வரிசையில எத்தனாவதா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுடையது 17வது வராது இல்லையா? சோ 78 பார்த்துடலாம். சோ 10 2 10 18 36 54, அதாவது முடியக்கூடிய இது எழுதலாம் 86. ஓகே, 86. 86 அப்படிங்கிறது 1 1 2 3 4 5 6. இது வந்து ஆறாவது வரிசை. அப்ப ஆறாவது வரிசையில 78 வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆறாவது வரிசையில வரும். அப்ப இது 6 10 இல்லையா? அப்ப 6 10 3. அப்ப மீதி இருக்க ஆப்ஷன் இதுல வந்து 53க்கு நாலாவது வரிசை 5 17. ஓகே, 53 அப்படிங்கிறது 54ங்கிறது இதுக்கு முன்னாடி வரும். அப்ப இது 18ஆம் வரிசை. அப்ப இதுக்கு முன்னாடி 53 17ஆம் வரிசை. புரியுதா? ஓகே, அப்ப 4 ஆப்ஷன் பாருங்க. ஏக்கு 1, பிக்கு 4, சிக்கு 3. ஓகே, இது வரைக்கும் இது கரெக்டா வருது. பட் இதுக்கு மேல இது தப்பா வருது. ஸோ இங்க பாருங்க 1 4 3க்கு வந்து 2 3. அப்ப இந்த ஆப்ஷன் கரெக்ட். செகண்ட் வந்து correct. Okay, next ninth question பாருங்க. 62 அப்படிங்கிறது எந்த தொகுதியில வருது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. 62 அப்படிங்கிறது எஃப் தொகுதியில வரும் இல்லையா? எஃப் தொகுதியில வரும். சோ இதனுடைய ஆப்ஷன் வந்து என்னது? 3. ஓகே, ஏக்கு 3 போட்டுக்கோங்க. பி 47, 47வது தனிமம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 47வது தனிமம் அப்படின்னாக்கா இப்பதான் நம்ம பார்த்தோம் 48. 48 வரைக்கும் கேட்மியம். கேட்மியம் வந்து இரண்டாவது இடைநிலை வரிசையில வரும். அப்ப 48க்கு முன்னாடி 47 இல்லையா? அப்ப இது என்ன தொகுதி? டி தொகுதி. அப்ப இது 1 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 56. 56 அப்படிங்கிறது எங்க வரலாம்?
54. இப்ப எஸ் தொகுதியில வரலாம் இல்லையா? ஸோ எஸ் தொகுதினா இதுக்கு 4, அப்ப 53 பி தொகுதியில வரணும், பி தொகுதியில வரணும் இல்லையா? சோ இதுக்கு அட்டாமிக் நம்பரும் எந்த தொகுதியில வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அப்ப ஏக்கு 3, ஏக்கு 3, பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு வந்து 2. ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே உங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. சோ செக் பண்ணலாம். கீழ்கண்ட எந்த இணைகள் எஸ் தொகுதி தனிமங்கள்? எஸ் தொகுதி தனிமங்கள்ல இந்த நம்பர் எந்த ஆர்டர்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்ப நம்மளுடைய அட்டாமிக் நம்பர் இதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பா மனப்பாடமா தெரிஞ்சுக்கணும். எஸ் தொகுதி தனிமங்கள்ல, எஸ் தொகுதி தனிமங்கள்ல hydrogen, lithium, sodium, potassium, rubidium, caesium, francium இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னாக்கா, இந்த வரிசையில கடைசி எண் எதுல முடியுது, அப்ப அதனுடைய தனிமங்களுடைய எண் வரிசையை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்ப எஸ் தொகுதி தனிமங்கள்னு பாத்தீங்கன்னாக்கா லித்தியம்க்கு அப்புறம் என்ன வரும்? லித்தியம்க்கு அப்புறம் பெரிலியம், சோடியம்க்கு அப்புறம் மெக்னீசியம், பொட்டாசியம்க்கு அப்புறம் கால்சியம், ருபீடியம்க்கு அப்புறம் ஸ்ட்ரான்சியம், அடுத்தது சீசியம்க்கு அப்புறம் பேரியம், பிரான்சியம்க்கு அப்புறம் ரேடியம் இல்லையா? அப்ப சோடியம் 1, 3, 11, 19, 19ல இருந்து 36 வரைக்கும் இந்த வரிசை போகும். அப்ப 37 வந்து ருபீடியம், அடுத்தது 38 ஸ்ட்ரான்சியம்னு வரும். 36, 54ல இந்த வரிசை முடியும். 55 சீசியம். ஓகே, அடுத்தது பிரான்சியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 86ல முடிஞ்சது, 87 பிரான்சியம். ஓகே, இப்ப இதனுடைய அடுத்தடுத்த எண்கள் தான் இதெல்லாம். அடுத்த செகண்ட் பீரியட் இரண்டாவது தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 3க்கு அப்புறம் வரக்கூடியது பெரிலியம் 4, 11க்கு அப்புறம் 12 மெக்னீசியம், 19க்கு அப்புறம் 20 கால்சியம், 37க்கு அப்புறம் 38 ஸ்ட்ரான்சியம், 55க்கு அப்புறம் 56 பேரியம், 87க்கு அப்புறம் 88 ரேடியம். ஓகேவா? ஓகே, சோ இப்ப இந்த வரிசை எங்க வருதுன்னு பாருங்க. இதை நம்ம மேட்ச் பண்ணுவோம். 7, 14 வருதா அப்படின்னு எங்கேயாவது செக் பண்ணுங்க. எக்ஸ் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு கேட்டாங்க. 3, 20 வருதா? சோ 3 இங்க இருக்கு, 20 இங்க இருக்கு. ஓகே, எஸ் தொகுதியில வருது. அடுத்தது இந்த ஆப்ஷனை கொஞ்சம் டாட் வச்சுக்கோங்க, மீதி ரெண்டையும் செக் பண்ணிடலாம். 8, 15 வருதா? வரல. 9, 17, 11, 11 வருது, பட் 9ம் வரல, 17ம் வரல. அப்ப இந்த ஆப்ஷன் தப்பு, இதுவும் தவறு, 1ம் தவறு. அப்ப கரெக்டான ஆப்ஷன் 2. கீழ்கண்ட எந்த தனிமங்கள் அதன் இணைத்திறன் கூட்டில் ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களை கொண்டுள்ளன? சோ இணைத்திறன் கூட்டில் ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களை கொண்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப எதனுடைய வேலன்ஸ் எலக்ட்ரான் சேமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னாக்கா எஸ் கூட்டு தனிமங்களா இருந்ததுன்னா தனிமம் அதனுடைய அணு எண் கொடுத்துருக்காங்க. 20, 30, 50ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப 20 அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா வெளிக்கூட்டு தொடர் வந்து 2 இருக்கு. அப்ப ஆனா அதே மாதிரி 30க்கும் 50க்கும் அமையல. ஓகே, அது கிடையாது. அடுத்தது 30, 48, 80ன்னு கொடுத்துருக்காங்க. 30, 48, 80.
30 அப்படிங்கிறது எங்க வரலாம் அப்படின்னாக்கா இந்த தொடர்ல வரலாம், இந்த தொடர்ல வரலாம். அடுத்தது 14, 15, 16 வெளிக்கூட்டு இணைதிறன் கூட்டில் ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களை கொண்டுள்ளன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 18, 10, 18, 26. சோ இணைதிறன் கூட்டில் பேலன்ஸ் எலக்ட்ரான், பேலன்ஸ் எலக்ட்ரான் இதுல ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களை கொண்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ 10 அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா நியான், இது வந்துட்டு ஆர்கான். இங்க 26க்கு பதிலா நீங்க 56ன்னு வச்சிருந்துக்கலாம். ஏன்னா வேற எதுக்குமே நம்மளுக்கு ஆப்ஷன் கிடைக்கல. சோ 4ங்கிறது கரெக்டான ஆப்ஷனு. ஓகே, அடுத்தது 12வது கேள்வியை பாருங்க. தனிமத்தின் எலக்ட்ரான் அமைப்பு இது எனில் தனிம வரிசை அட்டவணையில் அதன் இடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப இதனுடைய அமைப்பை பாருங்க, 3d8 4s2, 3d8 4s2. அப்ப இதனுடைய இடம் எத்தனாவது இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 4s 3d. அப்ப 3Dல 8 + 2 10, 10வது தொகுதி. அப்ப எத்தனாவது வரிசை இது பாருங்க, 4s. 4s அதிகப்படியான எண் வந்து 4. அப்ப வரிசை எண் 4, தொகுதி 10. ஓகேவா? இது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது n-2 F 1 to 14, n-1 D 0 to 1 ns2 என்ற பொதுவான எலக்ட்ரான் அமைப்பை கொண்ட தொகுதி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அது என்னவா தான் இருக்க முடியும்? எஃப் தொகுதி தனிமமா தான் இருக்கணும். ஏன்னா இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்க, n-2 F n-1 D 0 to 1. கண்டிப்பா 0 to 1 வருமா? எஸ் வரும். கெடோலினியம் எக்ஸாம்பிள். அப்ப கெடோலினியம்க்கு வரும், கெடோலினியம்க்கும் கியூரியம்க்கும் வரும், வேற எதுக்கும் வராது. ஓகேவா? கீழ்கண்ட எது அலோகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப கொடுத்துருக்காங்க எது அலோகம்? எப்பவுமே எஸ் தொகுதி தனிமங்கள் பி தொகுதி தனிமங்கள் தான் அலோகமா இருக்கும் இல்லையா? எஸ் தொகுதி தனிமங்கள் எல்லாமே உலோகங்கள், அலோகங்கள்னா பி தொகுதி தனிமங்கள். அப்ப பி தொகுதி தனிமங்களுக்கு டைரக்டா நீங்க போயிடலாம். 2s2 2p5. அப்ப பி இதுல வந்து 5 எலக்ட்ரான் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாக்கா 2p3 2p3 2s2 2p3 அப்படின்னு சொல்லிருக்காங்க. 3 4 5 6 7. இது வந்து 7. நைட்ரஜன் வந்து ஒரு அலோகமா அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா 2 + 5 7 8 9. இது வந்து ஃப்ளூரின். ஸோ நைட்ரஜனை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஃப்ளூரின் வந்து ஒரு அலோகம். அப்ப இதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேற எதுவுமே அலோகமான்னு கிடையாது. ஏன்னா இதுவும் வந்துட்டு எஸ்ல ஹையஸ்ட் நம்பர் பாருங்க, என் வேல்யூ அதிகமா இருக்கு. அப்ப எஸ் தொகுதி தனிமம் தான். அப்ப எஸ் தொகுதி தனிமம்னாக்கா இது வந்து உலோகம். ஓகேவா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் உலோகம் தான். அப்படி பாத்தீங்கன்னாக்கா இரண்டாவது தொகுதி தனிமம். அடுத்தது கீழ்கண்ட எந்த தொகுதியில் உலோகம், அலோகம் மற்றும் உலோக போலி ஆகியவை அமைந்துள்ளன? ரொம்ப ஈஸியானது. என்ன கேள்வின்னு பாருங்க, எந்த தொகுதியில உலோகம், அலோகம், உலோக போலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்ப 13வது தனிமம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா போரான் வந்து போரான், அலுமினியம், அது கீழே கேலியம், ஜெர்மானியம். ஓகேவா? அப்ப அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இது 13, 14 கார்பன், சிலிக்கான், கார்பன், சிலிக்கான், செலீனியம், பொலோனியம் அப்படின்னு வரும் இல்லையா? ஓகே, சோ இதுல எதுல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா இப்ப சிலிக்கான் வந்து என்னது? சிலிக்கான் 14வது தொகுதியில உலோக போலி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? இது வந்து உலோகம். எது? பொலோனியம் வந்து உலோகம், மேல இருக்க கார்பன் வந்து உலோகம். அப்ப தொகுதி வந்து என்னது? 14. ஓகேவா? ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன். அடுத்தது பாருங்க, எஸ் தொகுதியில் உள்ள தனிமங்களின் எண்ணிக்கை, எஸ் தொகுதி தனிமத்தில் கூடிய எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்பதான் நம்ம மேலேயே நம்ம பார்த்தோம், ஹைட்ரஜன்ல இருந்து கீழே பிரான்சியம் வரைக்கும் ஒரு 7, அதுக்கு அடுத்தபடியாக பெரிலியம் டு ரேடியம் வரைக்கும் இருக்கிறதுல ஒரு 6, 6 + 7 13 தனிமங்கள். ஓகே, அப்போ ஆப்ஷன் 4 கரெக்ட். கதிரியக்க தனிமம் கண்ட ரேடியம் தனிம வரிசை அட்டவணையில் டேஷ் தொகுதியில் உள்ளது. ரேடியம் நம்ம பார்த்தோமா? எஸ் பார்த்தோம். எஸ் தொகுதி தனிமமா பார்த்திருக்கோம் இல்லையா? பிரான்சியம்க்கு அடுத்தபடியா இரண்டாவது தொகுதியில ரேடியம் இருக்கு. சோ எஸ் தொகுதி தனிமங்கள் ஆப்ஷன் 1. அணு எண் 114 கொண்ட தனிமம் எது? புளூரோவியம். புளூரோவியம் இது மனப்பாடம் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நீங்க இது மனப்பாடம் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். சீரியம் டு லுட்டீசியம் வரை உள்ள 14 தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சீரியம் டு லுட்டீசியம் வரைக்கும் இருக்கக்கூடிய தனிமங்களை வந்து லாந்தனாய்டுகள் அப்படின்னு கூப்பிடுவோம். என்னன்னு சொல்லுவோம்? லாந்தனாய்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து 3, 19வது கொஸ்டினுக்கு option 3. Square root of mu மற்றும் அணு எண் இசட்டுக்கு இடையே நேர்கோடு கிடைப்பதை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தெரியும் நம்மளுக்கு. சோ ஒரு எக்ஸ் ஆக்சிஸ்ல வந்துட்டு இசட் அட்டாமிக் நம்பரும் இங்க வந்து மியூ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் யாரு? ஹென்ரி மோஸ்லே. ஓகேவா? நெக்ஸ்ட் மெண்டலீவ் அட்டவணையில் உள்ள தொகுதி மற்றும் வரிசைகளின் எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா மெண்டலீவ் நம்மளுக்கு தெரியும். அதனுடைய தொகுதி வந்து ரோமன் லெட்டர் 1ல இருந்து ரோமன் லெட்டர் 8 வரைக்கும் பண்ணிருப்பாரு. ஓகே, 8 தொகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 3 எலமெண்டா இப்படி வச்சிருப்பாரு, குரூப் பண்ணி வச்சிருப்பாரு. அப்ப 8வது தொகுதி. அடுத்தது இது வந்து 12வது தொடர் வரைக்கும் போகும். சோ அதனுடைய ஆப்ஷன் வந்து 4வது ஆப்ஷன், அதாவது 8, 12. மும்பை விதிக்கு உட்படும் தனிமங்கள் எதை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பேரியம். ஓகேவா? So lithium, sodium, potassium, chlorine, bromine, iodine, calcium, strontium, barium, இது மூணுமே தான். சோ ஆப்ஷன் 4 அப்படிங்கிறது கரெக்டானது. அடுத்தது 23வது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இக்கா அலுமினியம் உருவாக்கும் ஆக்சைடு எது? இக்கா அலுமினியம் அப்படின்னா மெண்டலீவ் என்ன சொல்லியிருக்காரு? விட்டு வச்சுட்டு போயிருந்தா எலமெண்ட் பின்னாடி வர்றவங்க கண்டுபிடிக்கணும். அப்ப இக்கா அலுமினியம்ங்கிறது என்னது? கேலியம். அப்ப கேலியம் அப்படிங்கிறது Ga3+ 13th குரூப்ல இருக்கு. அலுமினியம்க்கு கீழே கேலியம் இருக்கு இல்லையா? இது O2 ஓட வினை புரியும் பொழுது என்ன உங்களுக்கு கிடைக்கும்? ஆக்சைடா மாறும் பொழுது உங்களுக்கு என்னவா கிரியேட் ஆகும் அப்படின்னாக்கா Ga3+ plus O2- அப்படிங்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தனிமம் வந்து Ga2O3. அப்போ ஆப்ஷன் வந்து 3. ஓகேவா? எண் 9இன் ஐயூபாக் பெயர் என்ன? சோ 9 அப்படிங்கறது ஐயூபாக்ல எப்படி சொல்லுவாங்க? ENN என்ன சொல்லுவாங்க. UN அண்ணுனா 1, நில்லுனா 0, ஓகே, பென்ட்னா 5. அப்ப எண்ணுக்கு வந்து என்னது 9, ENN என்னன்னா 9. 120இன் குறியீடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1 அப்படின்னாக்கா 1க்கு என்ன சொன்னோம், இப்பதான் இங்கே பார்த்தோம். 1க்கு வந்து அன் you போடுங்க, 2க்கு வந்துட்டு பை பி போடணும், 0க்கு வந்து நில்லு என் போடணும். UBN தெளிவா பார்த்து போடணும். UBN இதுதான் இன்னைக்கு உண்டான நம்மளுடைய ஆன்சர் கீ. ஸோ அப்போ உங்களுடைய விடைகள் எல்லாமே எவ்வளவு கரெக்டா இருக்குன்னு பாருங்க. எந்த ஏரியால இன்னும் நீங்க இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறதையும் கவனம் வச்சுட்டு தனிம வரிசை அட்டவணையை மனப்பாடம் பண்றதுக்கு எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ டெய்லி டெய்லி ஒவ்வொரு தடவை அதை மனப்பாடம் பண்ணுங்க. Thank you.